Pollachi அருகே உள்ள ஆழியாறு அறிவு திருக்கோவிலில் வேதாத்ரி மகரிஷியின் துணைவியார் லோகாம்பாள் அவர்களின் 110வது பிறந்த தின விழாவினை முன்னிட்டு மனைவி நல வேட்பு விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் பெண்ணின் பெருமையை உலகிற்கு உணர்த்தும் வகையில் தம்பதியினர் கனி மற்றும் மலர்களை பரிமாற்றம் செய்து கொண்டனர். விழாவின் தொடக்கத்தில் ஆழியாறு அறிவு திருக்கோவிலின் அறங்காவலர் பச்சையப்பன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் kovai மாவட்ட போக்சோ நீதிபதி குலசேகரன், ஆழியாறு அறிவு திருக்கோவிலின் அறங்காவலர் நித்யானந்தம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மனைவியின் பெருமையும் மாண்பையும் பற்றி மாநிலங்களவை குழு தலைவர் திருச்சி சிவா சிறப்புரையாற்றினார். விழாவில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த தம்பதியினர் மாலை மாற்றிக் கொண்டனர். பின்னர் தங்களிடம் உள்ள கனிகளை கணவருக்கும் மலர்களை மனைவிக்கும் மாற்றிக் கொண்டனர். இந்த நிகழ்வு மூலம் தம்பதியினர் இடையே அன்பும் மரியாதையும் வளர்வதற்கான வாய்ப்பு ஏற்பட்டது. நிகழ்ச்சியின் முடிவில் இணை நிர்வாக அறங்காவலர் சின்னச்சாமி நன்றியுரை கூறினார்.
அப்படியே நீங்க சொல்லிட்டு வாங்க. அருட்பேராற்றல்.